Good morning, children. That's what I expected. Already sir told no, whoever is wishing you, you have to reciprocate it. Good morning once again. Yes, very good. What day is today? Do you know who, which date is the International Children's Day? International Children's Day, when is it celebrated? November fourteenth. No?
No, no, no.
Ah, come on. Come this side, come this side. Only in India we are celebrating on November fourteenth, which is the birthday of Jawaharlal Nehru, uh, whom we call uh, as Chacha Nehru.
Jawaharlal.
September fourteen.
September fourteenth, no? It's wrong.
அதுவும் இல்லை.
Anybody else? Only in India we are celebrating it on November fourteenth. What about international? You think and tell me afterwards. Okay, okay, come on. Huh? Can't hear you. May? No. While other uh, countries are celebrating on some other day, which you are going to find out, we are celebrating on November fourteenth as uh, Jawaharlal Nehru loved children very much. குழந்தைகளும் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, செய்த குற்றங்களை மறப்பதும் மனத்தால் ஒன்று. மற்றவர்கள் செய்யக்கூடிய கு- குற்றங்களை எளிதில் மறைந்து விட மறந்துவிட்டு மன்னிக்கக்கூடியவர்கள் குழந்தைகள். அதனாலதான் அவர்களை நாம் என்ன சொல்றோம்? கடவுளுக்கு சமம். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, ஈக்குவல் டு காட். அதனாலதான் குழந்தைகளை மிகவும் விரும்பி- He was born with silver spoon in his mouth. Nehru பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிகவும் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். இருந்தாலும் ஏழை குழந்தைகளை கூட அன்போடு நடத்தக்கூடியவர். அதனால தான் first prime minister of our country, we are celebrating his birthday as Children's Day. On this day, I uh, expect you all to have the same innocence in your face throughout your life.
சின்ன வயதுல வந்து கள்ளங்கபடமற்ற ஒரு எந்த தப்பு தவறும் செய்ய தெரியாம இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பருவம். இந்த innocence, the same innocence should continue forever in your life. Only then you will be celebrated. குழந்தைகள் தினம் கொண்டாடுவதுங்கிறதுல கூட எனக்கு அவ்வளவா ஏற்புடையதாக தெரியல. ஏன்னா குழந்தைகள் தினத்தை கொண்டாடுவதை விட குழந்தைகளை தினம் தினம் கொண்டாட வேண்டும். அதுதான் பெரியவர்கள் எல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டியது. குழந்தைகளுக்கு வற்புறுத்தல் எவ்வளவு நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். Especially girl child. குழந்தை வந்து தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே என்ன செய்றாங்க? கருக்கலைப்பு. உங்களுக்கு இந்த வயசுல தெரிஞ்சிருக்காது. அந்த கருக்கலைப்பை தாண்டி வந்தால் கள்ளிப்பால். பெண் குழந்தைகளுக்கு இழைக்கக்கூடிய ஒரு கொடுமையான விஷயங்கள். குழந்தைகள் என்பது just like angels. I felt all the students who dance here as angels in heaven. அந்த குழந்தை வந்து கொல்வதற்கு கருக்கலைப்பையும் கள்ளிப்பாலையும் தாண்டி வந்தால்தான் ஒரு பெண் உயிரோடு இருக்க முடியும் என்ற நிலை இன்னைக்கு கூட இருக்கு. அப்படி வந்தாலும் பெண் என்றாலே அடிமைப்பட்டவள், சமைப்பதற்கும் சமைவதற்கும் மட்டும்தான் பெண் என்ற எண்ணம். ரெண்டுக்கும் மீனிங் தெரியும்னு நினைக்கிறேன். சமைக்கிறதுனா என்ன, சமைக்கிறதுனா என்னன்னு, அதுக்கு மட்டும்தான் பெண் அப்படின்னு இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க கிராமப்புறங்களில். ஈவன் டவுன்ஸ்லேயும் அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த தடையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய பெண்கள் பாரதி கண்ட புதுமை பெண்களாக இன்றும் இருக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய கொடுமைகள். அடுத்தது குழந்தை தொழிலாளர். சின்ன வயசுலேயே படி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம, அதனால தான் இப்போ கட்டாய கல்வி திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதுல நான் சின்ன வயசுலேயே ஒரு பத்து வயசுல எட்டு வயசுலேயே அந்த குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவது, சின்ன சின்ன வேலைகளுக்கு. அதான் வந்து குழந்தைகளை கொண்டாடாமல், குழந்தைகள் தினத்தை கொண்டாடாமல் குழந்தைகளை கொண்டாட வேண்டும் என்றால் குழந்தை தொழிலாளர் முறை முற்றிலும் அகற்றப்பட வேண்டும். சிவகாசியில் உள்ள தீப்பெட்டி தொழிற்சாலைகள், காஷ்மீரில் உள்ள கம்பளி தொழிற்சாலைகள், அலிகார்க்கில் இருக்கக்கூடிய பூட்டு தொழிற்சாலைகள், காஷ்மீரில் இருக்கக்கூடிய கம்பளி தொழிற்சாலைகள், மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கல் சூளைகள், இதுல எல்லாம் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அடிமைகளாக, கொத்தடிமைகளாக குழந்தை தொழிலாளர் முறையில் இருந்து வருகிறார்கள். இது ஒழிக்கப்பட வேண்டும். அன்னைக்கு தான் நம்ம உண்மையான குழந்தைகள் தினத்தை கொண்டாட முடியும். அதற்கு அடுத்ததாக நம்ம யூஸ்வலாக ஸ்கூலில் கூட நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்தோம். போக்சோ அப்படின்னு சொல்லி பால் என்ன என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? வன்கொடுமை பெண்களுக்கு இழைக்கக்கூடிய. நான் வந்து பெண்களை பற்றியே பேசிட்டு இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். Because girl children are more vulnerable than boys. அதுக்காக சொல்றேன். அந்த பாலியல் வன்கொடுமை நாட்டிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஆணும் பெண்ணும் சமம்.
Even சொல்ல போனால் இப்போ ஆண்களை விட பெண்கள் தான் நிறையா படிக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் டுவெல்த்து ரிசல்ட் வரும்போது, டென்த்து ரிசல்ட் வரும்போதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், வழக்கம் போல் பெண் அஹ், அதிகமான மதிப்பெண், ஃபர்ஸ்ட் மார்க்கு ஒரு பொண்ணு தான் வாங்கியிருக்காங்க, பர்சன்டேஜ் லேடிஸ் தான் அதிகம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பேப்பரில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த பெண்கள் டுவெல்த்து முடிச்சோன்னா எங்கே போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதுக்கடுத்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரா யார் வரான்னு பார்த்தா யாராவது ஒரு ஆண் குழந்தை தான், ஆண் தான் வரான். அப்போ பெண்களுக்கு ஏன் அந்த மாதிரி வர முடியல அப்படின்னா, even though they are very much talented, there are so many other boundaries. அவர்களுக்கு திருமணம், குழந்தை பேறு, வாழ்க்கையில் நிறைய ஒரு தடைகள். இந்த தடைகளை எல்லாம் தாண்டி அவர்கள் வருவது என்பது உண்மையிலேயே அது ஒரு சாதனையாகத்தான் இருக்கிறது. சாதனை புரிய வேண்டும் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதை தாங்கக்கூடிய ஒரு பெண் தான் அதிலிருந்து வெளியே வர முடியுது. ஆகவே பெண் குழந்தைகள் நிச்சயமாக நீங்கள் உள்ள உறுதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆண்கள் இருக்க வேண்டாம்னு சொல்லலை, உங்களுக்கு எல்லாம் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. குடும்பத்தில் போகணும், குடும்பத்தில் வேலை செய்யணும், குழந்தைகளை பெற்கணும், அவங்களை வளர்க்கணும், இந்த மாதிரி பொறுப்புகள் கிடையாது. ஆனால் பெண்களுக்கு இதெல்லாம் ஃப்யூச்சரில் இருக்கும். கனவு காணுங்கள் சார் சொன்னார் இல்லையா, என்ன கனவு? கிளாஸ்லேயே உட்காந்துட்டு ப டீச்சர் பாடம் நடத்தும்போது கண் திறந்து கனவு காணுதல் இல்லை, அந்த கனவு இல்லை. எது உங்களை உறங்க விடாமல் தடுக்கிறதோ, something which doesn't allow you to sleep, புரியுதா? எதே ஒன்று நைட்டு படுத்தோன்னா நாளைக்கு டெஸ்ட் இருக்கு, அதில் ஃபுல் மார்க் வாங்கணும், சென்டம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அன்றைக்கி நைட்டு தூக்கமே வராது. எந்திரிச்சு புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட கனவு காண வேண்டும். கனவுனா நாளைக்கு விஜய் சினிமா பார்க்கலாம், நாளைக்கு அங்கே விஜய் வராரு, அந்த கூட்டத்தில் போய் மாட்டிக்கலாம், இந்த மாதிரி எண்ணம் கிடையாது. சாமியை வணங்குங்கள், ஆசாமியை வணங்காதீர்கள். புரியுதா? எந்த ஆசாமியையும் வணங்கக்கூடாது. அவர்களும் நம்மள மாதிரி ஒரு பிறவிதான். அவங்க உன்னைய உன்னை அவர்கள் வணங்குமாறு உன்னை நீ தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த கனவு தான் நீங்க காணணும். புரியுதா? இந்த வயசுல உங்களுக்கு என்னன்னா படிப்பு, படிப்பை தவிர வேற எதுவுமே கிடையாது. வாழ்க்கையினுடைய வறுமையை, பத்து ஜென்ரேஷனுடைய வறுமையை போக்கக்கூடியது ஒரு மனிதனுடைய கல்வி அறிவு. புரியுதா? நீங்க படிச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன், நாலு ஜென்ரேஷன் அல்லது பத்து ஜென்ரேஷன் வந்து உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்குவாங்க. சொல்லுவாங்க, எங்க பாட்டி வந்து இவ்வளோ படிச்சிருந்தாங்க, எங்க தாத்தா இவ்வளோ படிச்சிருந்தாங்க அப்படின்னு உங்க பேர குழந்தைகள் சொல்ல வேண்டும். உங்களை அவர்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு your full concentration should be in your studies. புரியுதா? We love you so much. Teachers love the children beyond words. புரியுதா? அது I cannot express in words. So utilize that. Even today we went to all classes and distributed the gifts. Such a lovely children they are. அவங்க மனசுல இதே இன்னசென்ஸ் கடைசி வரைக்கும் இருக்கணும்னா you should concentrate only on studies. Don't spend your time in seeing cinemas, T V and other things. புரியுதா என்ன சொல்றேன்னு?
கொடுக்குற ஹோம்ஒர்க்கை அன்னன்னைக்கு பண்ணணும். டீச்சர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க தெரியணும். முதல் அவங்க சொல்றதுக்கு ஒபே பண்ணணும். Obedience is the greatest thing. நீ எவ்வளோதான் வாழ்க்கையில் உயர்ந்தாலும் ஒபீடியன்ஸ் இல்லைன்னா எந்த ஒரு இடத்துலையும் நீ நிலையாக தங்க முடியாது. ஒரு எச்சு இலை கூட உயரமான கோபுரத்துக்கு காத்தடிக்கும் போது போகலாம், காத்துனால போகலாம். ஆனா ஒருவன் உயர்ந்த இடத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் அவனுக்கு ஒழுக்கம் தேவை, டிசிப்ளின். டிசிப்ளின்ங்கிற வார்த்தையை எழுதி கூட்டி பாருங்க எத்தனை வருதுன்னு. அதாவது டிங்கிறது நாலாவது லெட்டர் இங்கிலீஷ்ல, ஏபிசிடியில் ஃபோர்த் லெட்டர். அது மாதிரி டிசிப்ளின் எல்லா லெட்டரும் நம்பரை எழுதி கூட்டி பாருங்க எத்தனை வருதுன்னு. கிளாஸ் போய் கூட்டி பாருங்க எவ்வளோ வரும். நீங்க சொல்லக்கூடாது, சின்ன பிள்ளைங்க சொல்லணும். டி எத்தனை? நாலு நாலு. அது மாதிரி ஒவ்வொரு லெட்டருக்கும் நம்பர் போட்டு கூட்டினீங்கன்னா it should come hundred. Oh, if you have good discipline you will get hundred marks. புரியுதா? More than that, not just getting mark decides your future. The obedience, how you respect your teacher, how obedience obedient you are in the class, regularity, punctuality, everything speaks. So come to school regularly at the correct time, attend the classes, do your homework, only then you can get a better place in your life. What, what's your parents' expectation? You should reach a high place, isn't it? உங்க அப்பா அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணுமா வேண்டாமா? உங்களுக்காக தானே அவங்க இருக்காங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? They are, uh, they have got admission in a school like this. They could have sent you in a government school. சாதாரணமாக நீங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு பதினாறு வகை நலத்திட்ட உதவிகள்லாம் வரும். ஃப்ரீயாக கம்ப்யூட்டர் வாங்கலாம், ஃப்ரீயாக சைக்கிள் கொடுப்பாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க, புக்கு கொடுப்பாங்க, ட்ரெஸ் கொடுப்பாங்க, ஜாமெட்ரி பாக்ஸ் கொடுப்பாங்க, colour pencil, everything they will give free. You need not pay any fees, you can study there. அதை விட்டுட்டு ஏன் இங்கே வந்து உங்களை வந்து வேனில் அனுப்பிச்சு பணம் கட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்னா, you should get good discipline. அப்போ அதுவே பர்பஸே சால்வ் ஆகலைன்னா இங்கே வர்றதுக்கு அர்த்தமே இல்லை. புரியுதா? There should be a meaning in what we are doing. இப்போ ஒரு மனிதன் வரான், இப்போ அந்த மைக்கை எடுத்து அங்கே கொண்டு போய் வைக்கிறான், திருப்பி அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறான், திருப்பி எடுத்து போகிறான். இது மாதிரி பத்து தடவை ஒரு பையன் ஒருத்தன் செஞ்சுட்டு இருந்தா என்ன நினைப்பீங்க? அவனை பற்றி என்ன நினைப்பீங்க? நான் ஏதோ லூசு போல இருக்கு, என்னத்த ஒரு அதனால எந்த சேஞ்சுமே இல்லை, எந்த ரீசனுமே இல்லை, எதுக்காக செய்கிறான்னு ஒரு ரீசனே இல்லாமல் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கான். இப்போ இங்கே இருக்கிறத ஹைட்டு பத்தலைன்னு அவங்க ரைஸ் பண்ணி வச்சா ஓகே, அதில் ஒரு மீனிங் இருக்குது. அதை விட்டுட்டு எந்த ரீசனுமே இல்லாமல் இடத்த மாற்றி மாற்றி வச்சா என்ன நினைப்பீங்க? என்ன செய்கிறான்னு அவனுக்கே தெரியலன்னு சொல்லுவீங்க. அது போல தான் நீங்கள் இப்போ ஸ்கூலுக்கு வர்றது, எதுக்காக வரோம் அப்படிங்கிறதே தெரியாமல் அந்த வேலையை செய்கிறோன்னா என்னன்னு சொல்லுவீங்க? இப்படி ஒரு வேலையை ஒருத்தன் செஞ்சால் அவனை என்னன்னு கூப்பிடுவீங்க?
சொல்லி எந்த ரீசனுமே இல்லாம எந்த யூஸுமே இல்லாம ஒரு வேலையை செய்யறவனே என்னன்னு சொல்லுவீங்க? பைத்தியக்காரன் தானே சொல்லுவேன், முட்டாள் தானே சொல்லுவேன். அப்ப நம்மளாம் என்ன, ஒரு வே-, ஒரு பர்பஸ் இல்லாம ஒரு இடத்துக்கு வந்தா, ஆ, என்ன அப்ப நம்மளாம் முட்டாள் தான் அர்த்தம். புரியுதா? இனிமே அப்படி இருப்பீங்களா? எப்படி இருப்பீங்க? வந்த காரியம் என்னவோ, ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வைக்க வேண்டும். எதுக்காக வந்தோமோ அந்த பர்பஸை சால்வ் பண்ணணும். புரியுதா? ஒரு நாளைக்கு ஒரு நாள் உங்களுடைய நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகும். நேற்று தெரிந்ததை விட இன்று என்ன அதிகமாக கற்றுக்கொண்டோம். ஒரு நாளைக்கு ஒரு நேற்று போலவே இன்று என்றால் இன்று என்பது எதற்காக அப்படின்னு கேட்டான் ஒரு கவிஞன். நேற்றுக்கும் இன்னைக்கும் ஒரு உங்களுக்கு ஏதாவது அதிகமாக தெரிஞ்சிருக்கும். நைட் படுக்கும்போது யோசி, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா எத்தனை வொக்காபுலரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், எந்த கேள்விக்கு பதிலை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன நல்ல குணத்தை இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டோம். அதே போல நெகட்டிவ் சென்ஸும் இருக்கும். சில பேர்த்த பார்த்தா இவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தோணும். தோணியிருக்கா உங்களுக்கு? உங்க ஃப்ரெண்ட்ஸ்லேயே தெரிஞ்சிருக்குமே, இவங்கள மாதிரி இருக்கணும்னு நினச்சிருப்பீங்க, இவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சில ரோல் மாடல் இருக்கும். அதை வந்து நீங்க எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணுமோ அப்படி உங்க வாழ்க்கையில் முன்னேறணும். அடுத்த நவம்பர் ஃபோர்டீன்த் நம்ம இங்கே வரும்பொழுது லாஸ்ட் இயர் இருந்ததுக்கும் இந்த இயர் இருந்ததுக்கும் நம்ம எவ்வளோ மாறி இருக்கிறோம் அப்படிங்கிறத you should self evaluation is a must. நீங்களும் உங்களை உங்களுக்கு மார்க் போட்டுக்கணும். எப்படி டீச்சர் கொஸ்டின் ஆன்சர் பேப்பரில் மார்க் போடுறாங்களோ அது மாதிரி நீங்களும் நம்ம போ நேற்று இருந்ததுக்கு இன்னைக்கு இவ்வளோ முன்னேறி இருக்கோம், நம்ம குணத்தை இவ்வளோ மாற்றிருக்கோம் அப்படின்னு நீங்களா ஜட்ஜ் பண்ணிட்டு இவ்வளோ கோவம் இனிமேல் வரக்கூடாது, அல்லது இவ்வளோ மிஸ்டேக் இனிமேல் பண்ணக்கூடாது, நேற்று நாலு ஹோம் ஒர்க்குக்கு ரெண்டு தான் பண்ணோம், இன்னைக்கு மூ- நான் மூணு பண்ணால் ஓகே, நீ நாலு பண்ணணும்னு சொல்லு, அடுத்த நாள் நாலு பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட். அப்படியே all and sudden one fine morning you cannot do everything. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவின்னு ஒரே நாள்ல எல்லாமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக you can improve. புரியுதா? Daily you have to think what you have learn extra today. நேற்று அந்த டீச்சரை நம்ம விஷ் பண்ணலை, இன்னைக்கு அவங்கள விஷ் பண்ணணும், அதான் நல்ல குணம் அப்படிங்கிறத தெரிஞ்சு. Will you do that? Will you promise me? Will you give the respect to all teachers, not only teachers coming to your class alone? எந்த டீச்சரை பார்த்தாலும் விஷ் பண்ணணும். புரியுதா? This side girls, no expression. செய்வீங்களா? நான் சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? Okay, so nice of you. If you follow all the rules, definitely your birthday is also will be celebrated in future as some special day. நம்முடைய பிறந்தநாளை நாமே கொண்டாடுவதல்ல வாழ்க்கை. நம்முடைய பிறந்தநாளை மற்றவர்கள் கொண்டாட வேண்டும், அதுதான் வாழ்க்கை. அப்துல் கலாம் பிறந்த நாளை என்னன்னு கொண்டாடுறோம்? ஆ? புரியல. எஜுகேஷன் டே, இளைஞர்கள் தினம்னு கொண்டாடுறோம். காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாள். Very good, congrats. நேருவோட பிறந்த நாள். ஆ, இவங்கள பிறந்த நாளெல்லாம் அவங்க கொண்டாடல, நம்ம கொண்டாடுறோம். அது மாதிரி ஒருவருடைய பிறந்த நாளை மற்றவர்கள் கொண்டாட வாழ்வதுதான் வாழ்க்கை. புரியுதா? சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. வரலாறு படிப்பதல்ல வாழ்க்கை, வரலாறு படைப்பதுதான் வாழ்க்கை. Then let us uh, create history. Okay, thank you, thank you for the chance given to me. Thank you.
Good morning, everyone. Have a very happy Mother's Day to all.
Tiffin box சமையல் கட்டு அயன் பண்ணு யூனிஃபார்ம் பாலிஷ் போடு அழகு சாக்ஸ வாஷ் பண்ணு தூக்கம் போச்சு டயர்ட் ஆச்சு டே நிறைய போச்சு.
My name is A. Avanika. Today is fourteenth November and we are celebrating Children's Day. At first, I wish you all a very happy Children's Day. It is the day to honor the joy of every child. Children's Day is very special day for all children. It is the birth anniversary of Pandit Jawaharlal Nehru. On this day, we should celebrate with full of joy, laughter, curiosity and dreams. Let, let's promise to learn, play and to help each other and to never stop dreaming big. Thank you once again. Happy Children's Day to all.
A very nice, ma. Thank you. Congratulations.
Thank you, Avantika, for your wonderful.